கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். இறைவனுக்குள் வாழ்கிறேன் என்று சொல்லுகிற மக்கள் இறைவனுடைய பண்புகளை உள்ளடக்கினவர்களாக அவர்கள் அடியெடுத்து வைக்க வேண்டும். We have to show everything in our life. வாழ்க்கையில் காட்ட வேண்டும் இறை அன்பை. சொல்லுவார்கள், மிகப்பெரிய சொல் எதுவென்று சொன்னால் அது செயல். மிகப்பெரிய சொல் எதுவென்று சொன்னால் அது செயல். பேசுவதை காட்டிலும் செயலிலே அதை மேன்மையானதாக காண்பிக்க வேண்டும். சிலர் நாடகங்களில் நடிக்கும் பொழுது வெகு தத்ரூபமாக நடித்தார்கள் என்று சொல்லுவார்கள். நடிப்பிலே அதை செய்து விட்டார்கள். வாழ்க்கையிலே அதே நிலைப்பாடுகளை காண்பிப்பது எப்படி? என் ஆண்டவராகிய கடவுள் தான் அன்பாக இருக்கிறேன் என்கிற வார்த்தையை வார்த்தையிலே மட்டும் அல்ல, வாழ்க்கையிலும் காண்பித்திருக்கிறார். என் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொன்னால், நான் ஒரு காரியத்தை மற்றவர்களுக்கு போதிக்கும் பொழுது, சொல்லும் பொழுது அதை வாழ்க்கையில் காட்டுகிற நிலை நமக்கு அவசியமாய் காணப்படுகிறது, அவசியமாய் காணப்படுகிறது. பாருங்கள், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லுவதிலே பெருமை இருக்கிறதை காட்டிலும் கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறவனாய் வாழ்ந்து காட்டுவதிலே மகத்துவம் இருக்கிறது. இவனெல்லாம் ஒரு கிறிஸ்தவனாய் என்று சொல்லுகிற நிலையிலே வாழ்க்கை மாறிவிடக்கூடாது. சமீபத்தில் ஒரு பேராயர் கிறிஸ்துமஸ் செய்தியை பகிர்ந்து கொண்ட பொழுது, நான் கொடுக்கிற இந்த கிறிஸ்துமஸ் செய்தி என்னுடைய சக ஊழியர்களுக்கு சொல்லுகிற செய்தி, ஏழைகள் பால் இரக்கம் கொள்ளுங்கள், ஏழைகளை நேசியுங்கள். இந்த பண்டிகை காலத்துல இறைவன் ஏழையாய் மாட்டுக்கொட்டிலே வந்தார் என்று சொல்லுவதை காட்டிலும் ஏழையாய் மாட்டுக்கொள்ளே முன்னணியிலே கிடத்தப்பட்டவருடைய வாழ்வு நிலைகளை நீங்கள் அறிந்து மற்றவர்களை நேசியுங்கள். சிறப்பாக அடிமட்ட வாழ்க்கையில இருக்கிற மக்களை நேசியுங்கள் என்று சொல்லி அவர் அறுதியிட்டு பேசினார் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக. அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்துல எனக்கு யோசனை வந்தது, Is it the practical the church is doing?
திருச்சபைகள் இதை செய்கின்றனவா? பல இடங்களிலே நான் பார்த்திருக்கிறேன். ஏழை எளிய மக்களை கண்டு அவருடைய தேவைகளை சந்திக்கும்படியாக அவர்களுக்கு உணவை வழங்குவதையும் அவர்களுக்கு போர்வை வழங்குவதையும் இந்த குளிர்காலத்தில் அவருடைய தேவைகளை சந்திப்பதையும் பார்த்திருக்கிறேன். சில திருச்சபைகளை சந்தித்திருக்கிறேன். வீடற்று நிற்கிற மக்களுக்கு திருச்சபையின் மக்களாக இணைந்து வீடு கட்டி கொடுப்பதையும் பார்த்திருக்கிறேன். இவையெல்லாம் உண்மை. ஏழைவாள் இரக்கத்தை காண்பிப்பது எந்த நிலையிலே என்று சொன்னால் நாம் அவர்களை புரிந்துணர்விலே வரும் பொழுதுதான். வியட்நாமில யுத்தம் வெடித்திருந்த காலத்தில் அகதிகளாக சில மக்கள் அண்டை நாடுகளிலே தங்கினார்கள். அங்கே ஜிம் என்ற போதகர் ஆலய பணியாளராக இருந்தார். அருகிலே அந்த அகதிகளாக வந்து தங்கின மக்களை பார்த்து துயருற்ற இவர் இவர்களோடு கூட பேச வேண்டும், இறை அன்பை சொல்ல வேண்டும் என்று சொல்லி அதிகமாய் விரும்பினார். ஆனால் மொழி பிரச்சனை, பேச முடியவில்லை. பிறகு லீ என்கிற ஒரு நண்பரோடு நட்பு ஏற்பட்டது. அவர் வழியாய் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அவருடைய பாஷையை புரிந்து கொண்டு இயேசு சுவாமி நல்லவர் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்ல ஆரம்பித்தார். இவருடைய தேவைகளையும் சந்தித்து இறை அன்பையும் அவர் சொன்ன பொழுது லீ அவரிடத்துல கேட்டார், ஜிம் இடத்துல, இயேசு என்பவர் உங்களைப் போல் இருப்பாரா என்று சொல்லி. இயேசு என்பவர் உங்களைப் போல் இருப்பாரா? ஏன் என்று சொன்னால் இவருடைய உதாரத்துவ குணம், நேசிக்கிற பண்பு, மற்றவர்களை தாங்க வேண்டும் என்ற குணம், இவையெல்லாம் பார்த்த மாத்திரத்தில் இயேசுவை உருவகப்படுத்த அங்கே ஜிம் முன்னிலைப்படுத்தப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட முன்னிலைப்படுத்தப்படுகிற ஒரு சூழல் நமக்கு இருக்கிறதா? கடவுள் நல்லவர் என்று சொல்லுவதை காட்டிலும் நாம் நல்லவர்களாக வாழ்ந்து காண்பிப்பது என்பது சிறப்பானது. அதற்கு நேராக அர்ப்பணிப்போம். சிறப்பாக இந்த பண்டிகை நாட்கள் அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நம்முடைய பலப்படுத்தட்டும். இயேசு ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை கர்த்தாவே எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நன்மையான எந்தையும் ஜோதிகளின் பிதாவாகி உம்முடைய கரத்திலிருந்து வருகிறது. நாங்கள் இறை அன்பை எங்கள் வாழ்க்கையில காட்ட, இறை பிரசன்னத்தில் மற்ற மக்களை நடத்த நீர் எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குழு பிதாவே, ஆமென்.